இப்போ வந்து நம்ம டெய்லி, அதாவது முரட்டுத்தனமாக எப்போ பார்த்தாலும் தொழில் தொழில்னு வேலை பார்க்கக்கூடாது. அப்போ வந்து அறிவு அறிவு கிடைக்காது. அதாவது தொழில் பண்ண வேண்டியது தான். அந்த நேரத்தில் பொழுதுபோக்குக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரமாச்சும் நம்ம அந்த பொழுதுபோக்கு, அதாவது ஆடணும், பாடணும், விளையாடணும், இது இருக்குது. அப்படி இல்லாத இப்போ இன்னொரு பொழுதுபோக்கு டிஜிட்டல் பொழுதுபோக்கு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்கணும். பொழுதுபோக்கு ஊடகங்கள், இன்ஸ்டாகிராமு, பேப்பர் படிக்கணும், நியூஸ் பேப்பர் படிக்கணும், பொழுதுபோக்கு கதை அம்சங்கள் கொண்ட ஒரு இப்போ நாளிதழ்கள், வார இதழ்கள்லாம் படிக்கணும். அதன் மூலம் இந்த உலகத்தில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம நம்ம க மூளையில் பதிய வைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அது வந்து பதிவு செய்யப்பட வேண்டும். அதன்படி தான் நம்ம வந்து டெய்லி வாழ்க்கை நமக்கு அமையும். டெய்லி நம்ம அப்போ இதெல்லாம் தேவையில்லாத நேரம், இதை ச இதை படிக்கிறதுனால, ஃபேஸ்புக் பார்க்குறதுனாலையோ யூடியூப் பார்க்குறதுனாலையோ நமக்கு என்ன பணமாக வருது? பணத்தை தருகிற வேலை எதாக இருந்தால் சொல்லப்பா அப்படின்னு சொல்கிறத விட அப்படி நினைக்கிறாங்க. அப்படி நினைக்க நினைக்கக்கூடாது. அதாவது இதுவும் நமக்கு தேவை. இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப் இதெல்லாம் தேவை. ஏன்னா நாட்டில் உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இதன் வாயிலாக தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கலவையாக சுவாரஸ்யமாக தெரிஞ்சுக்கிறோம். மக்கள் வந்து உலகத்தில் என்னெல்லாம் நடக்குது, எப்படியெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக அதை நம்ம சுவாரஸ்யமாக தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான் இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாமே, இன்ஸ்டாகிராமு இது எல்லாமே வந்து சுவாரஸ்யமாக ஒரு விஷயத்த நம்ம மூளையில் திணிக்கிறோம், மூளையில் வந்து பதிய வைக்கிறோம். அதன்படி நம்ம ஒரு தூண்டுதல் அது. அப்போ நாமளும் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துகிட்ருக்கோம், எப்படி வாழணும், நாம் இந்த உலகம் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்குது, நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிற அந்த தூண்டுதல் எங்கேருந்து கிடைக்கும் தெரியுமா? அந்த மாதிரி இது பார்க்குறனால தான். டெய்லி ஒரு மணி நேரமாச்சும் அதை பார்த்து கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்தா தான் நமக்கு அந்த தூண்டுதல் என்பது கிடைக்கும். ரொம்பவும் பார்த்துடக்கூடாது, அப்புறம் அதுக்கே அடிமையாயிடும். ஒரு ஒன்றரை மணி நேரம் பார்க்கலாம் டெய்லி, ஒரு ஒன்றரை மணி நேரம். ஒரு வார கடைசியில் ஞாயிற்றுக்கிழமைன்னா ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஒரு திரைப்படம்லாம் பார்க்கலாம். பார்க்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் நம்ம இந்த நமக்கு ஒரு தூண்டுதல் கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து அந்த தூண்டுதல் இல்லாமல் ஒரு ஜீவன் இல்லாமல் போயிடும். ஒரு உயிர் இல்லாத உடல் போல் ஆயிடும். நடைபணமாக வாழ்ந்து வாழ தொடங்கி விடும். நம்மக்கிட்ட வந்து ஒரு அறிவுங்கிறது வராது. இந்த உலகத்தை பற்றிய அறிவுங்கிறது வந்து இந்த உலகம் எப்படி செயல்படுது, நாம் எப்படி செயல்படணும் அப்படின்லாம் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டம் நமக்கு வேணும். அப்போ தான் சரியான திசையில் நம்ம பயணிக்க முடியும். இதெல்லாம் இல்லாமல் அப்போ இதெல்லாம் ஏன் பார்க்குறாங்க, ஃபேஸ்புக் டெய்லி பார்க்குறாங்கன்னா அவங்க வந்து அந்த தூண்டுதலை பதிய வைக்கிறாங்க. எல்லாருமே அதை அது அதுக்கு அந்த தேவையை தான் பூர்த்தி பண்ணுறாங்க. அதுவும் ஒரு தேவை. எப்படி வேலை நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறோம், அது ஒரு தேவை தானே. சாப்பிட்றோம், அது ஒரு தேவை, உடம்புக்கு தேவை, ஆற்றல் தேவை. அது மாதிரி இந்த பொழுதுபோக்கு ஃபேஸ்புக்கோ யூடியூப்போ டிவியோ டிவியோ ஏதோ பார்க்குறோம், நியூஸ் ஏதோ பார்க்குறோம்ல, அது இந்த நாட்டில் என்ன நடக்குதுங்கிறத நாம் பதிய வைக்க வேண்டிய ஒரு தேவை நமக்குள்ளே இருக்குது. டெய்லி அதை பதிய வைக்கணும். தினமும் அது ஒரு மணி நேரமாச்சு அந்த உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பதிய வைக்கணும். அப்போ தான் நாம் அந்த உலகத்தோட நம்முடைய செயல்பாடுகள் இந்த உலகத்தில் நடப்பவைகளோடு பொருந்தி போகிறதா நாம் இந்த சமகாலகட்டத்தில் பொருந்தி வாழ்கிறோமா அப்படிங்கிறத நம்மளால் கரெக்டாக செய்ய முடியும். நீங்கள் ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, நியூஸ் பேப்பரு, வார இதழ் எதுவுமே பார்க்கல, பார்க்காம எப்போ பார்த்தாலும் வேலை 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 வேலைன்னு ரொம்ப அப்படி இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் விலகிடுவீங்க. இந்த உலகம் ஒரு திசையில் போயிட்டுருக்கும், நீங்கள் வேறு ட்ராக்கில் போவீங்க, வேறு எங்கேயோ போயிட்டுருப்பீங்க. ஏன் ஏன்னா இந்த உலகம் எங்கே போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள்லாம் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வா வாய்ப்பு தான் இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, நியூஸ் பேப்பர், வார இதழ், நாளிதழ் இதெல்லாம் நீங்கள் பார்க்காதனால நீங்கள் எங்கே, அதெல்லாம் மேப்பு, இதெல்லாம் வரைபடம், நாம் எங்கே போகணும் அப்படிங்கிறக்கான ஒரு வரைபடம் தான் இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வார இதழ், நாளிதழ், நியூஸ் பேப்பர், இதெல்லாம் புத்தகம், இது எல்லாமே நீங்கள் எங்கே போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வரைபடம்னு வச்சுக்கோங்க. அந்த வரைபடத்தை பார்த்துக்கிட்டே போகணும். டெய்லி அதை பார்க்கணும், ஒரு மணி நேரமாச்சும் அதை பார்க்கணும். பார்த்தா தான் நீங்கள் கரெக்டாக போவீங்க. இல்லைன்னா வேறு ட்ராக்கில் போவீங்க, வேறு ட்ராக்கில் போய் போயிட்டுருப்பீங்க, நீங்கள் தவறான வழியில் போயிடுவீங்க. எதுக்கு அதெல்லாம் பார்க்கணும்? அதனால் அதை பார்க்காம ஒரு மணி நேரம் நான் சும்மா இருந்தால் என் வியாபாரத்தை, நிறைய பேர் அப்படி தான் வந்து வியாபாரம் வியாபாரம் பிஸ்னஸ்ஸு அப்படின்னு சொல்லி இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப் இதெல்லாம் பார்க்குறதுக்கு நேரமே கிடையாது அவங்களுக்கு. ஆனால் அவங்க வந்து நல்ல பணம்லாம் சம்பாதிச்சிட்ருப்பாங்க. ஆனால் இந்த உலகம் எதை நோக்கி போதோ அதை நோக்கி இவங்க போக மாட்டாங்க. இவங்க வேறு ஒன்றை நோக்கி போயிட்டுருப்பாங்க. இவங்களால ச இவங்களுக்கு சரியான அறிவுங்கிறது இருக்காது. இவங்களால வந்து இந்த உலகத்தை புரிஞ்சிக்கவே முடியாது. ஆனால் இந்த உலகத்தில் தான் இருப்பாங்க. பார்த்தா நல்லா பணங்கள்லாம் சம்பாதிப்பாங்க, காரு கீரு எல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த உலகத்தில் என்ன நடக்குது, நாம் எங்கே எங்கே எதை எதை நோக்கி போகிறோம், எதுக்காக வாழ்கிறோம், என்ன இது அப்படிங்கிற அந்த அறிவு இல்லாதவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அதனால் அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அனைத்து விஷயங்களையும் உள்வாங்கிக்கணும். நம்ம தொ தொழில் செய்யணும், அதே நேரத்தில் பொழுதுபோக்குக்கு உலகத்தில் என்ன நடக்குது அதையெல்லாம் நமது மூளையில் பதிவு செய்ய வேண்டும். உலகம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம மூளையில் நம்ம பதிவு செய்யணும். அதுக்கான சுவாரஸ்யமான வழிமுறை தான் இந்த சமூக வலைதள ஊடகங்கள், அப்புறம் நியூஸ் பேப்பர், நாளிதழ், வார இதழ், இதெல்லாம் வந்து நமது மூளையில் இந்த உலகத்தில் என்ன நடக்குதுங்கிறத பதிய வைக்கணும். அப்போ தான் நம்ம ச நாமளும் நாம் நம்ம வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்ப்போம், நாமளும் சரியாக போகிறோமா, இந்த உலகம் எதை பார்த்து வியக்கிறது, எதை வரவேற்கிறது, எதை பார்த்து சிரிக்கிறது, எதை பார்த்து கேலி கேலி பண்ணுறது, எதை பார்த்து இந்த உலகம் கோவப்படுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இந்த சமூக வலைதள ஊடகங்கள், நாளிதழ்கள் எல்லாத்தையும் பார்த்து நம்ம தெரிஞ்சு நம்ம மூளையில் பதிவு பண்ணி நாம் நம்மளை வந்து நாமளும் சரியாக இருக்கிறோமா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். உறுதிப்படுத்திக்கிட்டே இந்த வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டே இருக்கணும். அப்போது நீங்கள் இதெல்லாம் பார்க்கல, இதெல்லாம் எதுக்கு, நான் இந்த நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வேலை பார்த்தேன்னா நிறைய பணத்தை சம்பாதிப்பேன், நிறைய பணத்தை சம்பாதிப்பப்பா, ஆனால் சரியான ரூட்டில் போக மாட்டேன், வேறு ரூட்டில் போயிட்டுருப்ப. உனக்கு அறிவுங்கிறதே இருக்காது. உன்னுடைய அறிவு அந்தளவுக்கு சுவாரஸ்யமாகவும் இருக்காது.
அதனால் உன் அறிவு சுவாரஸ்யமாக இருக்கணும்னா இந்த பொழுதுபோக்குக்காக உலகத்தில் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நீ கண்டிப்பாக ஒரு மணி நேரத்தையோ ரெண்டு மணி நேரத்தையோ தினமும் செலவழிக்கணும். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டெய்லி செலவழிக்கலாம். வார கடைசியில் நல்லா சினிமா பாருங்கள், நல்லா டிவிலேயோ தேட்டர்லேயோ போய் நல்ல படம் வந்தால் தேட்டரில் போய் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு உலகத்தோடு பொருந்தி வாழணும். அப்போ தான் நம்ம சரியான ரூட்டில் போட முடியும். நமக்குள்ள அறிவு இருக்குல்ல, அது வந்து சரியான அறிவாக இருக்கும். நாம் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க முடியும். இந்த உலகத்துக்கு ஒரு விஷயத்தை நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். அது இப்போ அதனால் அது ரொம்ப முக்கியம். அதனால் அது எதுக்கு தேவையில்லாத வேலை. இப்போ எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எது பணத்தை கொடுக்குதோ அதை வேலை அந்த வேலையை மட்டும் செய்ப்பா, பணத்தை தராத வேலையை எதுவும் செய்யாத அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. சும்மா உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ வீட்டில் டெய்லி ஒரு மணி நேரம் எதாவது பேசணும், அது ஒரு தேவை. நண்பர்கள், அதாவது பணத்தை ஒரு பிஸ்னஸ் விஷயமாக தான் பேசுவேன், பணத்தை தராத வேலைகளை நான் செய்ய மாட்டேன், நண்பர்கள்ட்ட பேச மாட்டேன், அது தேவையில்லாத வேலை அப்படிலாம் கிடையாது. அதுக்காக ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அதுமாதிரி கணவன் மனைவி குழந்தைகள் இவங்ககிட்டலாம் வந்து அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்ககிட்டலாம் வந்து பேசணும். இவங்க பக்கத்தில் இருக்கணும், பக்கத்தில் வாழணும். அப்போ தான் நீ வந்து பணத்துக்காக இவங்களெல்லாம் விட்டு விலகிட்டு வாரத்தில் ஒரு நாள் பார்த்து பேசிட்டு, என்ன குழந்தைகள் நல்லா இருக்கீங்களா, நான் தான் உங்கள் அப்பா, நான் தான் உங்கள் அம்மா, எப்படி இருக்கீங்க, வந்துடுறேன் அந்த தி திங்கக்கிழமை பார்த்தது இப்போ தான் கடைசியாக அவங்கள நான் பார்க்குறேன், அந்த மாதிரியெல்லாம் அந்நியமாக பழகாமல் தினமும் அவங்க அவங்கக்கிட்ட ஒரு நேரத்தை செலவழிக்கணும். குறைஞ்சது பத்து பதினஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும். இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அந்த வாழ்க்கையில் நம்ம ஒரு முழுமையான பங்களிப்பு நம்ம வைக்கிறோமா, பிறருக்கு உதவி செய்யணும். உதவி செய்கிற நேரத்தில் நான் பணத்தை சம்பாதிச்சுட்டு போயிடுவேனே, பிறருக்கு நான் உதவி செய்ய மாட்டேன். அது மாதிரி உதவி செஞ்சு இப்படி ப ஒரு முழுமையான ஒரு வாழ்க்கை வாழணும். அப்போ தான் நம்ம இந்த உலகத்தில் பொரு நம்முடைய அறிவு என்பது இந்த நான் இந்த உலகத்தோடு பொருந்தும், பிறருக்கு வழிகாட்டுதலாகவும் நாம் இருப்போம். நாம் வந்து பணம் என்கிற பணத்தை சம்பாதிப்பது மட்டும்தான் வாழ்க்கைன்னு ஒரு தனி ட்ராக்கில் போனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வழிப்பாதையாக மாறிவிடுவீர்கள். உங்களை யாரும் பின்பற்ற முடியாது. மக்கள் ஒரு திசையில் போயிட்டுருப்பாங்க, நீங்கள் ஒரு திசையில் போயிட்டுருப்பீங்க. இந்த மாதிரி வழி மாறி வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்தில். வழி மாறி வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் வாழ நிறைய பேர் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வந்து வெளி தோற்றத்தில் வசதியாக இருக்காங்க, பணம் தான். ஆனால் அது வந்து அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. ஒரு அறிவுங்கிறது ஒன்று வேணும். நம்ம வந்து அதாவது எது பெருமைனா, இந்த உலகம் போகிற திசையில் தான் நம்ம போகிறோம். இந்த உலகம் போகிற ஒரு திசையில் நம்ம போகிறோம் அப்படின்னா எல்லோரும் எல்லோரும் போகிற திசையில் தான் நம்ம போகிறோம் அப்படிங்கும்போது அதில் ஒரு போட்டி, அங்கே தான் போட்டி நடக்குது. போ இப்போது பத்து பேர் போ ஒரு ஒரு மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடக்குதுன்னா நீ அந்த கள அந்த ஓட்டப்பந்தயத்தில் இருக்கணும். நீ வேறு எங்கேயோ ஓடுற, எல்லோரும் ஓடுறாங்கன்னா உனக்கு பரிசு கொடுப்பாங்களா? அப்போ நம்ம தனியாக அப்போ ஒரு ஒரு ஊக்கம் கிடைக்காது உனக்கு, ஒரு போட்டி போடுகிற ஊக்கம் என்பது கிடைக்காது.
அதனால் அந்த களத்தில் இருந்து வேலை பார்க்க, வேலை விளையாடணும், களத்தில் நிற்கணும், களத்தில் இருந்து எல்லாரோடையும் விளையாடணும். நீ தனியாக போயிட்டுருக்க தனியாக போயிட்டுருக்கக்கூடாது. அதனால் இந்த அதை எப்படி எப்படி பண்ணிக்கிறதுனா, டெய்லி இந்த பொழுதுபோக்குக்காக நேரம் செலவழி. ஒரு பொழுதுபோக்குக்காக, அந்த உறவினர்கிட்ட பேசுகிறதுக்காக, அம்மா அப்பாட்ட பேசுகிறதுக்காக, கணவன் மனைவிட்ட, குழந்தைகள்கிட்ட பேசுகிறதுக்காக, நண்பர்கள்ட்ட பேசுகிறதுக்காக, தோழிகள்கிட்ட பேசுகிறதுக்காக, சகோதரர்களிடம் பேசுவதற்காக, தாத்தா பாட்டியிடம் பேசுவதற்காக நேரம் செலவழிக்கணும். அது மாதிரி ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதெல்லாம் பார்க்கணும். அப்புறம் வந்து பா பார்க்கணும் வார நாளிதழ், அப்புறம் வந்து நாளிதழ் நாளிதழ்லாம் பார்க்கணும். நான் வார இதழ் எல்லாத்தையும் படிக்கணும், புத்தகத்தெல்லாம் கொஞ்சம் படிக்கணும். இப்படி ஒரு பன்முகத்தன்மையோடு உன் வாழ்வில் நீ போ போனால் மட்டும்தான் இந்த உலகம் போகிற திசையில் நீ போக முடியும். இல்லைன்னா நீ தனியாக போவ, தனியாக வழி மாறி செதறி போயிடுவ, வழி மாறி போயிடுவ, தொலைஞ்சு போயிடுவ, கடைசியில் தொலைஞ்சே போயிடுவ. நான் எங்கே இருக்கேன், இந்த உலகம் எங்கே போகுது, இந்த உலகத்தை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ஆனால் நான் வசதியாக தான் இருக்கேன், என்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் இந்த உலகத்தை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, என்னையே யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன இது, நான் தொலைஞ்சு போயிட்டேன், யாராவது என்னை கண்டுபிடிச்சி கொடுங்க ப்ளீஸ், என்னை கொண்டு ஏன் இந்த உலகத்தோடு மற்றவங்க எல்லாரோடையும் கொண்டு போய் என்னை சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிருவீங்க.